எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பாப்பா தான் நம்மளுக்கு வந்து ப்ரான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட பெரிய பொண்ணு வந்து ஃபிஷ்ஷு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வந்து டைகர் ப்ரான் வாங்கி என்னோட சின்ன பொண்ணு வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வயசு எட்டு தான். இந்த மாதிரி சின்ன வயசுலேயே குழந்தைங்களை வந்து ஊக்கப்படுத்தி எல்லா ஹெல்ப்பும் நம்மளுக்கு பண்ண வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு வந்து நல்லா அவங்கள வந்து ஊக்கப்படுத்தின மாதிரி இருக்கும். வாங்க இந்த சந்தோஷத்தோட செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு மீன் வந்து கழுவி ரெடியாக இருக்குதுங்க. மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல்லு பூண்டு கழுவிட்டு சின்னதாக நறுக்கி வச்சதை சேர்த்து இந்த வெங்காயம் பூண்டும் நல்லா வதக்கி விட்டுறலாம். என் கிட்டக்க சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இருக்கிறவங்க கட்டாயம் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். புளியும் சேர்க்க போகிறோம், அதனால் ஒரு தக்காளி பழம் தாராளமாக சரியாக இருக்கும். கருவேப்பிலை பொடி ஒரு டீஸ்பூன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் ஒரு இனுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு தக்கன நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கையில் ஒரு கை அளவுக்கு தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா தேங்காய் மிளகாய்த்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போய் சூப்பராக இருக்குது. இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வலுவலு வலுவலுன்னு அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம செட்டிநாடு மீன் குழம்பு பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துட்டு நல்லா அந்த கடுகும் வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பற்கள் பொடியாக நறுக்குனது, காரத்துக்கு தக்கன ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகா, நான் ஒரு பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன். மறுபடியும் பாப்பா விடலை, என்கிட்ட ஹெல்ப் பண்ணாலே பண்ணுவேன்னு வந்து ஸ்டாண்டில் இதெல்லாம் போட்டு சேர் போடலாம் நின்று ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவை அப்படியே ஒன்றும் இல்லாமல் இதோடு சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்து மிக்சி ஜார்லேயே அந்த புளியை வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா லெமன் சைஸு புளியை வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடியாக இருக்குது. அந்த மிக்சி ஜார்லேயே நல்லா புளியை கரைச்சி அதோடு சேர்த்து அந்த மசாலா எதையும் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மசாலா பேஸ்ட்டோட புளி தண்ணியையும் சேர்த்து உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து வீட்டுக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு மூடி இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வரட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்டக்க மீன் இருக்குதுங்க. அந்த மீன் வந்து இதோட சேர்த்துடலாம். எந்த ஃபிஷ்ஷில் வேணால் இது பண்ணலாங்க. தலை, வால் இது எல்லாத்தையும் நான் வந்து கழுவி சுத்த வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கழுவி வச்சுருக்க மீனை வந்து ஒன் ஒன்றா இதோட சேர்த்துட்டு அடுப்பை வந்து மூடி போட்டு மூடி கரெக்டாக இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து விட்டுட்டு மறுபடியும் சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம், மொத்தம் ஒரு ஏழு நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி கையில் வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை வந்து கழுவி வச்சுருக்கிறதையும் இதோடு சேர்த்துட்டா ஒரு ஒரு மணக்க மணக்க ஃபென்டாஸ்டிக்கான செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு தயார். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சின்ன பொண்ணுக்காக செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு, என்னோடய பெரிய பொண்ணுக்காக ப்ரான் கிரேவி, ரெண்டுமே அசத்தலாக தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் இந்த அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தமிழ்நாடு சீரீஸில் இது வந்து ஆல்ரெடி செட்டிநாடு ஸ்பெஷல் போட்டுருங்க, இது செகண்டுன்னு நினச்சிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. தமிழ்நாடு சீரீஸ் வந்து நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சண்டே தான் பண்ணதுங்க. நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா வறுத்த மீன், அது கூட நம்ம பண்ண மணமணக்கும் குழம்பு, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நல்லா அடிக்கிற குளிர் கிளைமேட்டுக்கு அற்புதமாக இந்த மீன் குழம்பை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். நீங்களும் மறக்காமல் இதே போல் செஞ்சு குடும்பத்தோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.